வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பான் கார்டு வைத்திருப்பவர்கள் அனைவரும் காணொலியை முழுமைக்கும் பாருங்க. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. பான் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கிறது. அதாவது டிஜிட்டல் பரிவர்த்தனை இந்தியாவில் இப்போது மிகவும் வளர்ந்து விட்டது. ஷாப்பிங் செய்வது தொடங்கி கட்டணம் செலுத்துவது வரை, பணம் அனுப்புவது, அது மட்டும் இல்லாமல் டிக்கெட் புக்கிங் செய்வது எல்லாமே ஆன்லைன் மயமாகிவிட்டது மக்களே. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை வளர்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும், அது மட்டும் இல்லாமல் இன்னொரு புறம் இதன் மூலியமாக நிதி மோசடிகளும் அதிகரித்து வருகிறது மக்களே. பொதுவாக பெரிய அளவில் நிதி பரிவர்த்தனைகளுக்கு பான் கார்டு அவசியம். பான் கார்டை வைத்து நிதி பரிவர்த்தனைகளை கண்காணிக்கப்படுகிறது. பான் கார்டு என்பது வருமான வரி மூலியமாக வழங்கப்படுகிறது. இந்த பான் கார்டில் உள்ள தனிப்பட்ட எண் ஒவ்வொரு குடிமகனுக்கும் வேறுபட்டது மக்களே. இந்த பான் கார்டு நகலை நிறைய இடங்களில் கேட்கப்படுகிறது. சிலர் அதை எங்கெங்கெல்லாம் கொடுத்தோம் என்று கூட ஞாபகம் வைத்து கொள்ள மாட்டார்கள். அந்த அளவிற்கு பான் கார்டு விவரங்களை நிறைய இடங்களில் நாம் கொடுத்திருப்போம். அப்படி நீங்கள் கொடுக்கும் உங்களுடைய பான் கார்டுகள் மோசடிக்கு பயன்படுத்தலாம் மக்களே என்பது உங்களுக்கு தெரியுமா? அத்தகைய சூழ்நிலையில் உங்களுடைய பான் கார்டை யாராவது பயன்படுத்தினால் அதை எவ்வாறு கண்டுபிடிப்பது, அதை எப்படி தடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரெடிட் ஸ்கோரை வைத்து சரிபார்ப்பதன் மூலியமாக ஒரு பயனர் தன்னுடைய பான் எண் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா இல்லையா என்பதை அறிய முடியும் மக்களே. இதற்கு உங்களுடைய பான் கார்டில் வேறு யாராவது கடனை பெற்றிருக்கிறார்களா என்பதை அறிய பயனர் பெயர், பிறந்த தேதி மற்றும் அவருடைய பான் கார்டு விவரங்களை போன்ற தனிப்பட்ட விவரங்களை உள்ளிட வேண்டும். அவ்வாறு உங்களுடைய பான் கார்டை பயன்படுத்தி எங்காவது கடன் வாங்கியிருப்பது தெரிய வந்தால் உடனடியாக சம்பந்தப்பட்ட வங்கிகளுக்கு நீங்கள் புகார்களை அளிக்கலாம் மக்களே. அதனால் தமிழகத்தில் பான் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு இது ஒரு மிக முக்கியமாகவே பார்க்கப்படுகிறது. பான் கார்டு வச்சிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு காணொலியை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க மக்களே. மென்மேலும் பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள நம்மளுடைய தமிழ் தகவலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.